வணக்கங்க. இன்றைக்கி நம்ம kootukudumbam samayal வந்து மத்தியானம் லஞ்ச் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், தட்டைப்பயிறு சாதம் தான் செஞ்சு வச்சுருக்கிறேன் பாருங்கள். தட்டைப்பயிறு சாப்பாடு எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். ஆவி பறக்குது பாருங்கள், அப்படியே சுட சுட. இதுக்கு வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு மசால் செஞ்சு வச்சுருக்கிறேன் பாருங்கள். தயிருங்க, வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். முட்டை வந்து வேக வச்சு வச்சுருக்கிறேனுங்க. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் மத்தியானம் லஞ்சு வந்து இதுதானுங்க. எல்லாரும் வாங்க சாப்பிட்லாம் வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க.